மனோபீஷ்டவரதம் சர்வாபீஷ்ட ஃபலப்ரதம் புரந்தரகுரும் வந்தே தாசஸ்ரேஷ்டம் தயாநிதிம்.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் பாலாஜி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற சீரீஸில் நூற்றி முப்பத்தைந்தாவது எபிசோட். ஸோ இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்னன்னாக்கா, சங்கீத பிதாமகா, கர்நாடக சங்கீதத்தின் பிதாமகா என்று அழைக்கப்படுகின்ற தாசசிரேஷ்டரான ஸ்ரீ புரந்தரதாசரின் ஆராதனை. ஸோ அவருடைய ஆராதனையை முன்னிட்டு அவரை போற்றி விஜயதாசர் பாடிய ஒரு பாடல் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். குரு புரந்ததாச குரு புரந்தர தாசரே நிம்ம சரண கமலவ நம்பிதே அப்படின்னு சொல்லிட்டு விஜயதாசருடைய பாடல் அது. அவர் வந்து தன்னுடைய குருவான புரந்தரதாசரை புகழ்ந்து பாடுகிறார். அதை நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். விஜயதாசர் வந்து தன்னுடைய முற்பிறவியிலே புரந்தரதாசருடைய மகனாக பிறந்திருந்தவர். அவர் மத்வபதியாக பிறந்திருந்தவர். புரந்தரதாசர் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கிருதிகளை ஏற்றுகிறார். அவருக்கு ஐந்து லட்சம் கிருதிகளை ஏற்ற வேண்டும் என்று ஒரு ஆசை. பட் அவரால் அவருடைய வாழ்நாளிலே நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் தான் பண்ண முடிந்தது. ஆனால் இதே ஒரு பெரிய விஷயம். ஒரு நாளைக்கு எவ்வளோ பாட்டு எழுதினா தான் வரும்னு நினைக்கிறீங்க. வாயை திறந்தாலே பாட்டு வந்தால் மட்டும்தான். அவர் வாழ்ந்த எண்பத்தி நாலு வருடங்களில் அவர் எப்போ வந்து ச இந்த இதாகிறாருனாக்கா, தாசராகிறாருனாக்கா, அவருடைய முப்பத்தி மூணு அல்லது முப்பத்தைந்தாவது வயசுல தாசராகிறார். ஸோ முப்பத்தைந்தாவது வயசுலேருந்து எண்பத்தைந்தாவது வயசுல ஐம்பது வருடங்கள், ஐம்பது வருடங்களில் ஐந்து லட்சம் பாடல்கள், நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார். அப்படின்னா பார்த்துங்களேன். அவருடைய மகனாகத்தான் மத்துவபதியாக இருந்தவர் தான் பிற்காலத்திலே அடுத்த பிரிவிலே விஜயதாசராக வருகிறார். அவர் வந்து அவருக்கு விஜயதாசருக்கு அங்கீதத்தை கூட புரந்தரதாசர் தான் கொடுக்கிறார் இல்லையா? கனவுல வந்து அவருக்கு அங்கீதம் கொடுக்கிறார், விஜய விட்டலா என்ற அங்கீதத்தை கொடுக்கிறார். ஸோ அவர் வந்து புரந்தரதாசரை புகழ்ந்து பாடிய பாடல் இது. நேற்று வந்து புரந்தரதாசருடைய மத்தியாராதனை இருந்தது, அதாவது புஷ்ய மாதம் அமாவாசை அன்னைக்கு. இது நம்மளுக்கு எப்படி தெரிய வருதுனாக்கா மத்வபதியோட பாடலில் தான். மத்வபதியும் ஒரு கவிஞராக இருந்திருக்கிறார். அவருடைய ஒரு பாடலில் நமக்கு என்ன சொல்ல வர்றாருனாக்கா, புஷ்ய மாதத்தை அமாவாசை என்று அவர் வைகுண்டம் ஏகினார் அப்படின்னு அவர் எழுதுறாரு. ஸோ அதை வைத்து தான் வந்து நாமளும் என்ன எழுதிக்கிட்டோம், இவருடைய ஆராதனை நாள், அதாவது ஒரு முக்தி அடைந்த நாள் வந்து புஷ்ய அமாவாசை நாள் அப்படின்னு. ஸோ அதை நேற்று வந்து எல்லா இடத்திலும் மிக சிறப்பாக கொண்டாடி இருந்தார்கள். இங்கே சென்னையிலும் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள், சேலத்திலும் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள், எல்லா ஊரிலுமே அந்த அவருடைய அந்த புண்ணிய தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி இருந்தார்கள். ஸோ அந்த சிறப்பை போற்றும் விதமாக நாம் இந்த வாரம் என்ன எடுத்துகிட்டு இருக்கோம்னா, இந்த எபிசோடில் புரந்தரதாசரை போற்றி விஜயதாசர் பாடிய பாடல் தான். புரந்தரதாசரை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியாச்சு, சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, ரெண்டு ரிப்பீட் தான், எது பண்ணாலும் ரிப்பீட் தான் அது. அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு வருடங்கள் அவர் வாழ்ந்திருக்கிறார். அதாவது அதில் வந்து முதல் முப்பத்தி மூணு வருடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் மிகப்பெரிய, உலகின் மிகப்பெரிய பணக்காரராக, உலகிலேயே one of the richest person சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒன்பது கோடி வராகங்களுக்கு அதிபதியாக திகழ்ந்தவர். இன்னித்த லெவலில் அதை கணக்கு போட்டிங்கன்னா எவ்வளவோ கோடி போகுது, பில்கேட்ஸ் எல்லாம் தாண்டி போகுது அது. ஸோ அந்த அளவுக்கு பண வசதியுடன் வாழ்ந்தவர் ஒரே நாளில் எல்லாவற்றையும் தானமாக கொடுத்து கிட்டத்தட்ட தாசராகி வீடு வீடாக சென்று யாயாவாரம், அதாவது உஞ்சவர்த்தியை எடுத்து அதனால் சாப்பிடும் ஒரு மனிதனாக மாறுகிறார். தன்னிடமிருந்த எல்லா விலையுயர்ந்த பொருட்களையும் தானமாக கொடுத்து விட்டு அடுத்த நாள்லேருந்து என்ன பண்றாரு, தன் மனைவி மக்களுடன் ஊருக்கு வெளியே இருக்கும் ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் தங்கி விடுறாரு. வீட்டை கூட விட்டுறாரு. வீட்டு மேலே ஒரு துளசி தளத்தை போட்டு கிருஷ்ணார்ப்பணான்னு சொல்லிட்டு வந்துடுறாரு, திரும்பி பார்க்காம வர்றாரு. இந்த ஒரு தியாகம் வேறு யாருக்குமே பண்ண முடியாது. இவ்வளோ பெரிய உலகிலேயே பணக்காரராக இருந்து விட்டு சடனா இப்படியே தாசராக மாறுவது என்பது சாதாரண விஷயமே அல்ல. நீங்கள் நினைத்து பார்த்தாலும் உங்களுக்கு புரியும் அது. அடுத்த நாள்லேருந்து ஊருக்கு வெளியில் இருக்கிற ஒரு அனுமார் கோயிலில் தங்கிக்கிட்டு வீடு வீடாக சென்று தானியங்களை யாசித்து பெற்று வந்து அதன் மூலமாக சமைத்து அந்த சாப்பாட்டை தான் புரந்தரதாசன் அவர் மக்களும் சாப்பிடுகிறார்கள். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். அதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறார், வியாசதாசரிடம் செல்கிறார். வியாசராஜரிடம் சிஷ்யராக இருந்து அவருடனே விஜயநகரத்திலே இருந்து காலத்தை கழிக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் அதுக்கு பிறகு சில பேருக்கு என்ன பண்ணால் கொடுக்கும்போது கொடுத்துருவாங்க, பின்னாடி வந்து ஒரு மன வருத்தம், ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்து பணத்தை கொடுத்து விட்டோமேன்னு. அப்படி கூட நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க அவரை. அவருக்கு பிக்ஷை இடும்போது அதில் நவரத்ன கற்களை போட்டு பார்த்தாங்க, ஒருவேளை இதை பார்த்து மனசு மாறி மறுபடியும் அவர் பணக்காரராக ஆயிடுவாரோ வந்து விடுவாரோ என்று. அப்போ கூட பார்க்கலாம், அந்த கல்லெல்லாம் தூக்கி ஆற்றுல போட்டார். இதெல்லாம் கல் சமைக்க முடியாது, இதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு. அதாவது வைரக்கற்களை ஒரு சாதாரண கற்களாக எண்ணி ஆற்றிலே விட்டு எறிந்தார். ஸோ அந்த அளவுக்கு வைராகியம் படைத்தவராக திகழ்ந்தார். ஒரு காலத்திலே விஜயநகர பேரரசுக்கே கடன் கொடுக்கக்கூடியவராக திகழ்ந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக மாறி போய் வீடு வீடாக சென்று யாசகம் எடுக்கக்கூடியவராக மாறினார். லட்சாதிபதி வந்து பிட்சாதிபதியாக ஆனார். அப்போது இப்போ ஒரு தடவை கிருஷ்ணதேவராயர் கூட பார்க்கும்போது பார்க்கும்போது சொல்றாரு, நிம்ம பாக்கியம் தொட்டதோ நம்ம பாக்கியம் தொட்டதோன்னு சொல்லி அரசனை விட நான் பாக்கியம் பெற்றவன கிருஷ்ணதேவராயர் கேட்குறாரு, என்ன தாசரே நீங்கள் சீனிவாசன், அவருடைய இயற்பெயர் சீனிவாச நாயக்கன், என்ன நாயக்கரே நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காராக இருந்தீங்க, எங்களுடைய அரசாங்கத்திற்கே கடன் கொடுத்து கொண்டு வந்தவராக இருந்தீர்கள், இன்று இப்படி இருக்கிறீர்களே அப்படின்னு கேட்கும்போது, ஈ பாக்கியம் அடக்க நான் இந்த ஒரு பாக்கியம் வந்து எனக்கு மிகப்பெரியது, இறைவனின் நாமத்தை பாடிக்கொண்டு அவனுடைய நாம சங்கீதத்தை எப்போதும் செய்து கொண்டிருக்கிறேன்ல, இந்த பாக்கியம் தான் பெரியது, பணக்காரனாக வாழ்ந்த பாக்கியம் பெரியது இல்லைன்னு சொல்லிட்டு நிம்ம பாக்கியம் தொட்டதோ நம்ம பாக்கியம் தொட்டதோன்னு அவருக்கே வந்து அந்த ஒரு பாடலை பாடி காமிக்கிறார். ஸோ இவ்வளவு தியாக மனப்பான்மையுடன் வாழ்ந்தவர் நம்மளது புரந்தரதாசர். இந்த நாளிலே அவரை நாம் நினைத்து அவரது பெருமைகளை போற்றுவோம் கூறுகிறேன். இப்போ இந்த பாடலை வந்து பெங்களூரை சேர்ந்த திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். முன்னாடியே நிறைய பாட்டு நமக்கு பாடியிருக்காங்க. இவர் பஜனா மண்டலங்களில் ரெகுலராக பாடல்களை பாடக்கூடியவர். இவர் நிறைய தாசர் பாடல்களை அறிந்து வைத்திருப்பவர். ஸோ அவர் இந்த தடவை இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, பாட்டுக்கு அந்த நம்முடைய வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். பாடலை கேட்ட பிறகு அதற்கான அர்த்தத்தை பார்ப்போம். அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் மூணு ஸ்டான்ஸாக பாடியிருக்காங்க. நேரம் கருதி ஏன் நேரம் இல்லைங்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்க, மூணு ஸ்டான்ஸாக மட்டும் பாடியிருக்காங்க. ஆனால் நாம் வந்து அந்த பாடலில் ஐந்து ஸ்டான்ஸாக இருக்குது. நமக்கும் நேரம் இருந்தால் ஐந்து ஸ்டான்ஸாகவும் அர்த்தம் சொல்லலாம். ஸோ வாங்க இப்போது திருமதி வனிதா பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಗರ್ವರಹಿತನ ಮಾಡಿ ಎನ್ನನು ಪೊರೆವ ಭಾರವು ನಿಮ್ಮದೇ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಒಂದು ಅರಿಯದ ಮಂದಮತಿನ ನಿಂದು ನಿಮ್ಮನು ಪೊಂದಿದೆ. ಒಂದು ಅರಿಯದ ಮಂದಮತಿನ ನಿಂದು ನಿಮ್ಮನು ಪೊಂದಿದೆ. ಇಂದಿರೇಶನ ಪಾದ ತೋರಿಸೋ, ಇಂದಿರೇಶನ ಪಾದ ತೋರಿಸೋ ತಂದೆ ಮಾಡಲು ಸತ್ಕೃಪೆ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಮಾರಜನಕನ ಸನ್ನಿಧಾನದಿ ಸಾರಗಾನವ ಮಾಡುವ. ಮಾರಜನಕನ ಸನ್ನಿಧಾನದಿ ಸಾರಗಾನವ ಮಾಡುವ. ನಾರದರು ಈ ರೂಪದಿಂದಲೇ, ನಾರದರು ಈ ರೂಪದಿಂದಲೇ ಕೋರೆ ದರ್ಶನ ತೋರಿದೆ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಅಜಭವಾದಿಗಳ ರಸನಾದ ವಿಜಯ ವಿಠಲನ ಧ್ಯಾನಿಪ. ಅಜಭವಾದಿಗಳ ರಸನಾದ ವಿಜಯ ವಿಠಲನ ಧ್ಯಾನಿಪ. ನಿಜ ಸುಜ್ಞಾನವ ಕೊಡಿಸಬೇಕೆಂದು, ನಿಜ ಸುಜ್ಞಾನವ ಕೊಡಿಸಬೇಕೆಂದು ಭಜಿಪೆನು ಕೇಳ್ ಗುರುವರ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ. ಗರ್ವರಹಿತನ ಮಾಡಿ ಎನ್ನನು ಪೊರೆವ ಭಾರವು ನಿಮ್ಮದೇ. ಗುರು ಪುರಂದರ ದಾಸರೇ ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ, ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ, ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ.
திருமதி வனிதா பாட்டீல் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடி கொடுத்திருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்றே அவர் எப்பொழுதும் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். குரு புரந்தர தாசரே ನಿಮ್ಮ ಚರಣ ಕಮಲವ ನಂಬಿದೆ, ಗರ್ವರಹಿತನ ಮಾಡಿ ಎನ್ನನು ಪೊರವ ಬಾರವು ನಿಮ್ಮದೇ. பாருங்க என்ன, ஏன்னா கர்வம் அழியணும்னாக்கா புரந்தரதாசர் முக்கியம். ஏன்னா அவர் தான் தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து தியாகம் செய்து தாசராக மாறியவர். அதனால தான் விஜயதாசர் என்ன கேட்கிறாரு, குரு புரந்தர தாசரே ನಿಮ್ಮ சரண கமலவ நம்பிது, உங்களுடைய சரண கமலங்களையே நான் அடைக்கலம் அடைந்து விட்டேன், அதையே நம்பி விட்டேன் நான், வேற அதுக்கு எதுவுமே நம்பிக்கை கிடையாது. உங்கள் சரண கமலங்கள் உங்களுடைய பாதாள வித்தங்களையே நான் அடைக்கலம் அடைந்து விட்டேன். கர்வரகிதன மாடி என்னனும், கர்வம் இல்லாதவனாக செய்து என்னை எப்படி ஆக்க வேண்டும், நீங்கள் கர்வம் இல்லாதவனாக செய்து காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பொறுப்பு அவர் தலையில போடுறாரு. கர்வம் இல்லாதவனாக மாற்றி என்னை காக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பாகும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய சரணத்துக்கு போவோம். ಒಂದು ಅರಿಯದ ಮಂದ ಮತಿನ ನೆಂದು ನಿಮ್ಮನ್ನು ಪೊಂದಿದೆ, ಇಂದಿರೇಶ ಪಾದ ತೋರಿಸೋ ತಂದೆ ಮಾಡಲೋ ಸತ್ಕೃಪೆ. என்னுடைய தந்தையே, ஏன்னா அவர் முற்பிறவியில் அவர் மகனாக பிறந்தவர்களே, அதனால தான் ரொம்ப உரிமையாக தந்தையேன்னு கூப்பிடுகிறார். என்னுடைய தந்தையே எனக்கு சத்கிருபை செய்யப்பா. எப்படிப்பட்ட சத்கிருபை செய்ய, நான் எப்படிப்பட்டவன்? ஒன்று அறியத மந்த மதி நான் அந்து, எனக்கு ஒண்ணுமே தெரியாத மந்தமான அறிவை உடையவன் என்று என்னை எண்ணிக்கொண்டு நான் உன்னை சரணடைந்திருக்கிறேன். நிம்மனு பொந்திதே, உன்னை சரணடைந்திருக்கிறேன். நீங்க எனக்கு என்ன பண்ணணும்? இந்திரேசன பாத தோரிசோ, அந்த இந்திராபதி இருக்கிறான் இல்லையா, ஸ்ரீஹரி இருக்கிறான், அவனுடைய பாதங்களை எனக்கு பாத தரிசனத்தை சேவிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு அவரையே சரணடைகிறார். இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். ಮಾರ ಜನಕನ ಸನ್ನಿಧಾನದಿ ಸಾರಗಾನವ ಮಾಡುವೆ, ನಾರದರು ಈ ರೂಪದಿಂದಲೇ ಗೋರೆ ತರು ದರುಶನವ ತೋರುತಾ.
அதாவது மாரஜனகா அப்படின்னாக்கா மன்மதனின் தந்தையானன்னு அர்த்தம். மன்மதனின் தந்தைனா யாரு? ஸ்ரீஹரி, அந்த விஷ்ணு. அந்த அவனுடைய சன்னதியிலே, அவனுடைய சன்னிதானத்திலே எப்பொழுதுமே நீ பாட்டை பாடிக்கொண்டிருக்கக்கூடியவன். நான் அவர் ஒரு காலத்தில் நாரதராக பிறந்திருந்தார் இல்லையா? ஸோ அதனால தான் அவர் எப்பவுமே என்ன பண்ணுவார், வைகுண்டம் சென்று அங்கு எப்பொழுதுமே அந்த இறைவனின் முன்னே நாரத நாரதகானம் இசைத்து கொண்டே இருப்பார். புரந்தரதாசர் வந்து நாரதரின் அம்சமாக கருதப்படுகிறார். புரந்தரதா நாரதர் தான் புரந்தரதாசராக அவதாரம் எடுத்தார் என்று நம்பிக்கை. ஸோ அதான் சொல்றாரு, நீ ஒரு காலத்தில் என்ன செய்து கொண்டிருந்தாய், அந்த ஸ்ரீஹரியின் சன்னிதானத்திலே எப்போதும் பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறாய். அந்த பாடிக்கொண்டிருந்த அந்த நாரதரே இன்று இந்த தீ ரூபதந்தலி இந்த ஒரு ரூபத்திலே தரிசனம் கொடுத்து உங்களுக்கு காப்பாற்றுவாங்க. இப்போ நீ எப்ப என்ன பண்ணணும், எனக்கு அந்த ரூபத்திலேயே, அந்த நாரதர் ரூபத்திலேயே எங்களுக்கு தரிசனம் கொடுத்து எங்களை காப்பாற்றுவாயாக அப்படின்னு வேண்டுகிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அதாவது போன ஜென்மத்திலே நாரதராக இருந்த புரந்தரதாசரே இந்த ஜென்மத்திலும் எங்களுக்கு அந்த ரூபத்திலேயே தரிசனம் கொடுத்து எங்களை காப்பாற்றுவீராக அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். இதை வந்து அவங்க பாடலை, இந்த ரெண்டு சரணமும் வந்து அவங்க பாடலை சொல்றாங்க. இதுல என்ன சொல்றாருன்னா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கிறார். இந்த ரெண்டு சரணங்களிலும் விஜயதாசர் என்ன பண்றார், அவர் வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து நமக்கு சொல்கிறார். புரந்தராலய கட்டದೊಳು ನೀ ನಿರುತ ದನ ಗಳಿಸಲು ಗಳಿಸಲು ಪರಮ ಪುರುಷನು ವಿಪ್ರಣದಂದದಿ கரவ நீடி யாசிப்பே. நீ அந்த புரந்தர கட்டம் என்ற அந்த நகரத்திலே பெரிய தனவந்தனாக பணத்தை ஈட்டு கொண்டிருந்த பொழுது ஒரு ஏழை பிராமணன் வந்து பரம புருஷனும் அந்த ஸ்ரீஹரியே ஒரு ஏழை பிராமணனாக வந்து கரத்தை நீட்டி உன்னிடம் யாசித்தான் இல்லையா? வரார் இல்லையா? அவர் அவருடைய பசு வந்து புரந்தரதாசருடைய சரித்திரத்திலே வருகிறது. அந்த ஸ்ரீஹரியே ஒரு ஏழை பிராமணனாக வந்து இவரிடம் யாசகம் கேட்கிறார். அவருடைய பக மகனுக்கு உபநயனம் செய்ய வேண்டும் என்று கூறி யாசகம் கேட்கிறார். அதிலிருந்து நடந்த நிகழ்ச்சிகள் தான் ஒருவர் தாசராக மாறுவதற்கு காரணமாக அமைகிறது. அதுதான் இங்க சொல்றாரு. புரந்தராலயத்திலே நீ வந்து என்ன பண்ற, புரந்தர கட்டத்திலே நீ ஒரு காலத்திலே பணத்தை ஈட்டிக் கொண்டிருந்தாய், வெறும் கருமையாக கருமையாக இருந்தாய், பணத்தை ஈட்டிக் கொண்டிருந்தாய். அப்ப என்ன பண்றான், அந்த ஸ்ரீஹரியே வந்து உன்னிடம் ஒரு பிராமணனாக வந்து ஒரு அந்தணனாக வந்து கரத்தை நீட்டி உன்னிடம் யாசனம் கேட்டான். அதனால் உன்னுடைய வாழ்க்கையின் முறையே மாறியது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுதான் இந்த சரணத்தோட அர்த்தம். பரம நிர்கிருண மனவரிದು ಸರ್ವ ಸೋ ಸೂರೆಯುಗೊಳಿಸಿದ ಅರಿದ ಮನದಲ್ಲಿ ಜರಿದು ಭವಗಳ ತರುಣಿ ಸಹ ಹೊರ ಹೊರಟನು. ஒரு காலத்துல என்னவா இருந்திருக்கார்? பரம நிர்கிருண. நிர்கிருணானாக்கா தயமே இல்லாதவர், கருணையே இல்லாதவராக இருந்தார் நம்முடைய புரந்தரதாசர். யாருக்கும் ஒரு பைசா தரமாட்டார், பரம கருமை அவர். யாருக்கும் ஒரு பைசா தானம் கொடுக்க மாட்டார், யார் மேலேயும் இரக்கம் காட்ட மாட்டார், பணம் ஒன்று தான் முக்கியமாக இருந்தார். அப்படிப்பட்டவன் என்ன செய்தாய்? சூறையை கொலிசித, சர்வ சூறையை கொலிசித, உன்னுடைய எல்லாம் இந்த கொள்ளை கொண்டு போனது போல உன்னுடைய எல்லா செல்வங்களையுமே தானமாக அளித்து விட்டாய். ஒரு காலத்திலே கருணையே இல்லாத கஞ்சனாக இருந்த நீ என்ன செய்தாய்? உன்னுடைய தா உன்னுடைய செல்வம் என்னத்தையுமே என்ன சொல்றது, சூறையாடுவது போல தானமாக அளித்து விட்டாய். அரிமனதலி ஜரிது பவகால தருண சகித்த உன்னுடைய இந்த பாவங்களை எல்லாம் கலப்பதற்கு களைவதற்காக வேண்டி மனைவியின் சகிதமாக, தருண தருணி சகித்தான மனைவியின் சகிதமாக தருணமாக ಹೊರಗೆ ಹೊರಟನು. எல்லாத்தையும் அந்த வீட்டு மேலே ஒரு துளசி தளத்தை போட்டு கிருஷ்ணார்ப்பணான்னு சொல்லி நீ இந்த வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டாயப்பா. அத்தகைய என்ன சொல்றது திட சங்கல்பத்தை உடையவன் நீ அப்படின்னு சொல்றார். இப்போ பாட்டுடைய கடைசி ஒரு சரணத்துக்கு வருவோம். இங்கு வந்து விஜயதாசர் அவருடைய அங்கிதமான விஜய விட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். அஜபவாதிகளாசனாத ஸ்ரீ விஜய விட்டலன தியானிப்ப நிஜ சுஜானவ கொடிசಬೇಕೆಂದು ಭಜಿಪನೋ ಕೇಳ್ ಗುರುವರ. கேள் குருவரா, என்னுடைய குருவே, நான் சொல்வதை கேள். என்ன எனக்கு என்ன வேணும் தெரியுமா? அஜபவாதிகள் அரசனாத ஸ்ரீ விஜய விட்டலன தானிப்ப மனத்தை எனக்கு கொடுக்க வேண்டும். நிஜ சுஜானவ கொடசபேக்கு, அந்த அஜபவாதிகளுன்னு சொல்லுவாங்களே, அதாவது பிரம்மன் முதலான தேவர்களின் அரசனாக விளங்கக்கூடிய என்னுடைய இஷ்ட தெய்வமான விஜயவிட்டலனே எப்பொழுதும் நான் பஜிக்கக்கூடிய நல்ல ஞானத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் உன்னை பஜிக்கின்றேன், உன்னை வேண்டிக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு இந்த புரந்தரதாசருடைய நினைவு தினத்திலே ஆராதனையிலே அவரை போற்றி அவரது முன்னாள் ஜென்மத்து மகனாக இருந்த ஸ்ரீ விஜயதாசர் பாடிய ஒரு பாடலை கேட்டோம். இன்னைக்கு பூர்வாராதனை. நாமும் இந்த கர்நாடக சங்கீதத்தின் பிதாமகனாக விளங்கும் புரந்தரதாசரை போற்றி அவரை புகழை எங்கும் பரப்பி அவரது நா அவரது தேவநாமாக்களை பாடி அவருக்கு மேன்மேலும் புகழ் சேர்ப்போமாக என்று உங்களை வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.